அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Uzhave Thalai வலையொலியில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, பசுந்தாள் உர பயிர்கள்னால் என்னென்ன, அந்த பயிர்கள் சாகுபடி செய்வதனால மண்ணுக்கு, பயிர்களுக்கு, முக்கியமாக விவசாயிகளுக்கு அது எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்குது, இந்த பசுந்தாள் உர பயிர்களை எவ்வாறு சாகுபடி செய்வது, இந்த பசுந்தாள் உர பயிர்கள் சாகுபடி செய்வதனால மண் வளம் எந்த மாதிரிலாம் அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிற மண் பரிசோதனை முடிவுகள், இதெல்லாம் நம்ம இந்த வலையொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். விவசாய தொழில்நுட்பங்கள் சம்பந்தமான செய்திகளை பெறுவதற்கு நம்ம Uzhave Thalai வலையொலியை பின்தொடருங்க. பசுந்தாள் உர பயிர்கள் என்பது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய தழைச்சத்தை கிரகித்து மண்ணில் வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு பயிராக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பசுந்தாள் உர பயிர்களை மடக்கி உழவு செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கார்பன் என்கிற கரிமச்சத்து மண்ணில் மக்கி அதிக அளவு கரிமச்சத்தும் நிலைநிறுத்தப்படுகிறது. இந்த மாதிரி தழைச்சத்தையும் கரிமச்சத்தையும் மண்ணில் நிலைநிறுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பயிர்கள் தான் இந்த பசுந்தாள் உர பயிர்கள். எந்தெந்த மாதிரி பசுந்தாள் உர பயிர்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சணப்பு, தக்கைப்பூண்டு, சித்தகத்தி, மணிலா அகத்தி, கொழிஞ்சி, நரிப்பயிறு, தட்டைப்பயிறு போன்ற பயிர்கள் வந்து பசுந்தாள் உர பயிர்களாக சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த பசுந்தாள் உர பயிர்கள் சாகுபடி செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா, முதலாவதாக மண்ணோட வளம் அதிக அளவு மேம்படுத்தப்படுகிறது. பொதுவாக நம்மளோட இன்றைய விவசாய முறைகளில் வந்து அதிக அளவு ரசாயன உரங்களை பயன்படுத்துறதுனால மண்ணின் உள்ள இயற்பியல் கட்டமைப்பு மாற்றி அமைக்கப்பட்டு மண்ணின் வளம் குறைந்து காணப்படுகிறது. மண் வளத்தை அதிகரிக்கிறதுக்கு ரசாயன உரங்களின் பயன்பாட்டை குறைப்பது மட்டுமில்லாமல் அதிகப்படியான இயற்கை உரங்கள், தொழு உரங்கள், இயற்கை உயிர் உரங்களை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அதே அளவுக்கு பசுந்தாள் உரங்களையும் நம்ம சாகுபடி செய்யும்போது மண்ணின் வளம் அதிகரிக்கிறது. எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பயிர் வகை பயிர்கள்லையோ இல்லை நிலக்கடலை போன்ற பயிர்களில் பார்த்திங்கன்னா வேர்களில் வந்து வேர் முடிச்சுக்கள் இருக்கும். அதே மாதிரி வேர் முடிச்சுக்கள் இந்த பசுந்தாள் உர பயிர்கள்லையும் இருக்கும். இந்த அதிக அளவிலான வேர் முடிச்சுக்களில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வளிமண்டலத்தில் இருக்கிற தழைச்சத்துங்கிற நைட்ரஜனை கிரகிச்சு மண்ணில் வந்து நிலைநிறுத்தக்கூடிய வேலைகளை வந்து இந்த பாக்டீரியாக்கள் செய்யுது. அதனால் பசுந்தாள் உர பயிர்கள் அதிகளவு சாகுபடி செய்யும்போது மண்ணின் வளம் வந்து அதிகரிக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை அதிகமாகுவதற்கும் இந்த பசுந்தாள் உர பயிர்கள் வந்து காரணமாக இருக்கிறது. எப்படின்னா,
மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் வந்து அதிகளவு உயிர் வாழ்வதற்கு மண்ணில் வந்து கரிமச்சத்து அதிகமாக இருக்கணும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் நம்ம விவசாய நிலங்களில் கரிமச்சத்தோட அளவு ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு கீழே தான் இருக்குது. இது ஒரு சதவீதத்துக்கு மேலே இருந்தால் தான் அது நல்ல ஒரு வளமான மண்ணுன்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நுண்ணுயிர்களின் செயல்பாடு குறைந்தளவு இருக்கிறது. இந்த பசுந்தாள் உர பயிர்களை நம்ம மடக்கி உழவு செய்யும்போது அது மக்கி அதில் இருக்கக்கூடிய கார்பன் சத்து மண்ணுக்கு வந்து கரிமச்சத்தாக மாறுது. ஸோ இப்படி மாறும்போது நுண்ணுயிர்களுக்கு தேவையான உணவாக அந்த கரிமச்சத்து இருக்கிறதுனால அந்த நுண்ணுயிர்களோட எண்ணிக்கை பல மடங்காக பெருகி பல சத்துக்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குது. மூன்றாவதாக பார்த்திங்கன்னா மண்ணோட இயற்பியல் கட்டமைப்பு மாற்றி அமைக்கப்படுகிறது. மண்ணோட ஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்பு மாற்றி அமைக்கப்படுறதுனால அதில் நீர் உட்புகும் திறன், நீரை சேமித்து வைக்கும் திறன் எல்லாமே அதிகமாகிறது. களைகளை கட்டுப்படுத்துது. களைகளை வந்து நம்ம இந்த பசுந்தாள் உர பயிர்கள் சாகுபடி செய்வதன் மூலமாக களைகளை கட்டுப்படுத்தலாம். இந்த பசுந்தாள் உர பயிர்கள் சாகுபடி செய்வதற்கு அதிகப்படியான செலவுகள் ஏற்படாததால் குறைந்த செலவில் அதிக நன்மைகளை நம்ம பெற முடியும். இந்த பசுந்தாள் உர பயிர்கள் எப்போல்லாம் நம்ம சாகுபடி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உதாரணத்துக்கு நெல், வாழை, கரும்பு போன்ற பயிர்களை வந்து சாகுபடி செய்வதற்கு ஒரு ஐம்பது நாட்களுக்கு முன்னாடி இந்த பசுந்தாள் உர பத விதைகளை வந்து நம்ம விதைக்கணும். அது விதைச்சி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் வந்து அது பூ பூக்கும் பருவத்திற்கு முன்னாடி வந்து நம்ம மடக்கி உழவு செய்யணும். ஸோ உழவு செய்யும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல நன்மைகளை நம்ம பெற முடியும். உண்மையிலே இந்த பசுந்தாள் உர பயிர்கள் சாகுபடி செய்கிறதுனால மண் வளம் அதிகமாகுமா அப்படிங்கிற பல பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். ஸோ இதை நிவர்த்தி செய்கிறதுக்காக ஒரே விவசாயியோட ரெண்டு வயலில் பசுந்தாள் உர பயிர்கள் சாகுபடி செய்த வயல்லையும் சாகுபடி செய்யாத வயல்லையும் மண் மாதிரிகள் எடுத்து மண் பரிசோதனையை நம்ம செஞ்சோம். ஸோ அதோட ஆய்வு முடிவுகளை நம்ம பார்த்தோம்னா இதற்கான சந்தேகங்களை நம்ம விளக்கிக்க முடியும்.
பசுந்தாள் உர பயிர் சாகுபடி செய்யாத வயலில் மண் மாதிரியோட முடிவு எப்படி இருந்ததுன்னா, அதில் தழைச்சத்து வந்து எழுபத்தெட்டு புள்ளி நாற்பது கிலோவாகவும் அங்கக கரிமச்சத்து ஜீரோ புள்ளி முப்பத்தாறு சதவீதமாகவும் இருந்துச்சு. இது மண் ஆய்வு முடிவின் அடிப்படையில் பார்த்தோம்னா மிக குறைந்த அளவில் தான் இருக்குது.
பசுந்தாள் உரப்பயிர் சாகுபடி செய்த வயலில் மண் பரிசோதனை செய்யும்போது அதில் தழைச்சத்தோட அளவு நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதமும் அங்கக கரிமச்சத்து வந்து ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதமும் அதிகரிச்சிருக்குது. இது வந்து பயிருக்கு வந்து அதிக அளவிலான சத்துக்களை வந்து நமக்கு ம கிடைக்குது. இது மட்டும் இல்லாமல் நுண்ணுயிர்களின் செயல்பாடு அதிகரிக்கிறதுனால மற்ற சத்துக்கள், மணிச்சத்துக்கள், சாம்பல் சத்து போன்ற சத்துக்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
பசுந்தாள் உர பயிர்களை மடக்கி உழவு செய்யும்போது ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நான்கு முதல் ஐந்து டன் அந்த பயிர்கள் வந்து மூலப்பொருட்கள் உரமாக நமக்கு பயன்படுத்தப்படுகிறது.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட பொதுவான உரப்பரிந்துரை பார்த்தோம்னாவே தெரியும், ஒரு ஏக்கருக்கு ஐந்து டன் தொழு உரம் பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அஞ்சு டன் உரத்துக்கு போய் நம்ம எங்கேயும் தொழு உரம் தேட முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம பசுந்தாள் உர ப பயிர்கள் சாகுபடி செய்யும்போது நமக்கு அந்த தொழு உரங்களோட பயன்பாடை இலகுவாகவே நம்ம பெற முடியும். என்னென்ன பசுந்தாள் உர விதைகள் இருக்குது, அது ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ நம்ம விதைக்கணும், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய தழைச்சத்தோட அளவுகள் என்ன, இதை மடக்கி உழவு செய்யும்போது கிடைக்கக்கூடிய மூலப்பொருட்களின் அளவு எல்லாமே நம்ம இந்த பட்டியலில் கொடுத்துருக்குறோம். இதுபோல் பசுந்தாள் உர பயிர்களை வந்து அதிக அளவு நம்ம சாகுபடி செஞ்சோம்னா நம்மளோட மண் வளம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ரசாயன உரங்களோட பயன்பாட்டையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு குறைக்கலாம். அதனால் அனைத்து விவசாயிகளும் ஒவ்வொரு பயிர் சாகுபடிக்கு முன்னாடி பசுந்தாள் உர பயிர்கள் சாகுபடி செய்யணுங்கிறத ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். தொடர்ந்து விவசாய தொழில்நுட்பங்கள் சம்பந்தமான செய்திகளையும் அரசின் திட்டங்களையும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம உழவே தலை வலைவலியை எல்லாரும் பின்தொடருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.